கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
பேசுனால கேட்டீங்கல்ல, இப்ப இந்த செயலை நம்ம எல்லாரும் செஞ்சா என்ன மாற்றம் நடக்கும் அப்படின்றதுக்கு சொல்றத நான் வந்துருக்கிறேன். இப்ப என்ன கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம எல்லாரும் மனிதனா இருக்கிறோம் இங்க. இப்ப மனிதனாக நம்ம எல்லாரும் பீஸ்ஃபுல்லா வாழ்றோமானா வாழ்றோம் அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் போயிட்டு இருக்கிறோம். ஆனா வாழ்றோமா இல்லையான்னு ரொம்ப ஆழ்ந்து கேட்டா இல்லைன்ற மாதிரி எல்லாரும் அதே பதில் எல்லாரும் சொல்லுவோம். ஆனா வாழ்றோமான்னு கேட்டா ஆமான்னு அதையும் சொல்லுவோம். ரெண்டு விஷயத்த நம்ம சொல்லுவோம், அதை மாற்றம் பண்ண மாட்டோம். ஆனா இந்த ஒரு கேள்வி நமக்குள்ள போயிட்டே இருக்குது இல்லையா? இப்ப இந்த கேள்விக்கான ஒரு தீர்வு, ஒரு பதில் இந்த கிடைக்கணும்னா நம்ம கருணையா இருக்கும். கருணையா இருக்கும்போது ஒரு ஒரு பெரிய அறிவு ஏற்படும் நம்ம கிட்ட. ஏன்னா இயற்கையாவே நம்ம எல்லார்ட்டையும் ஒரு விஷயம் வராது. நமக்கு நன்மை நம்மளால பண்ணிக்க முடியுமா? பண்ணிக்க மாட்டோம், பண்ணிக்க தெரியாது. இதுதான் உண்மையும் கூட. அப்படி இருக்கிற போது நம்மளால வந்து அப்ப நம்மள நன்மை பண்ணிக்கணும்னா என்ன பண்ணணும்னா, நம்ம பிற உயிர் மேல நம்ம கருணையா இருக்கும். அந்த கருணையா இருக்கும்போது என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு நன்மை நம்மளால பண்ணிக்க முடியாதனால இப்ப நம்ம யோகம் பண்றாங்க, தவம் பண்றாங்க, தியானம் பண்றாங்க, புக்ஸ் படிக்கிறது எல்லாமே பண்றாங்க. எவ்வளவுதான் நம்ம இதெல்லாம் பண்ணா கூட நம்ம கிட்ட ஒரு சுய சுதந்திரம் ஒண்ணு இருக்கு, இயற்கை கொடுத்துருக்குது. அந்த சுதந்திரத்தை கூட நம்மளோட வாழ்க்கையை வாழ்ந்துருக்குறாங்க. ஆனா அந்த சுதந்திரத்தை வச்சு நம்மளால சரியான அறிவை பெற முடியல. அப்ப நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம கருணையா இருக்கும் போது நமக்கு ஒரு மாற்றம் நடக்கும். கருணைக்கு ஒரு ஒரு தன்மை என்னன்னா, நீங்க பிற உயிர் மேல அன்பு கருணையை செலுத்தும் போது என்ன உங்களோட இயற்கையா ஒரு சுதந்திரம், சுய சுதந்திரம் ஒண்ணு கொடுத்துருக்க சொன்னாங்க பாத்தீங்களா? அந்த சுயத்தை தான் தடுக்கப்படும். தடுத்து அது இறைவன் சுதந்திரமா மாறும். அப்படி இறைவன் சுதந்திரமா மாறும் போது என்ன ஆகும்னா, நம்மளால என்னெல்லாம் செய்ய முடியாதோ அதெல்லாம் செஞ்சுக்க முடியும். நம்ம நன்மை நம்மளால படிக்க முடியாது, நம்மளால படிக்க முடியும். ஏன்னா இப்ப அது நாங்களும் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறோம். இப்ப நாங்க அந்த ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க இருந்த சூழல் நீங்க எங்களுக்கு வந்த மாற்றம். நாங்க எல்லாரும் ட்ரிங்க்ஸ் பண்றது, மாமிசம் சாப்பிடுறது, எல்லா செயலுக்குள்ளே இருந்தோம். இப்போ இந்த செயலை செஞ்சு ரொம்ப டீப்பா போனதுனால பெரிய மாற்றம். இப்போ பூமிக்குள்ள வர்ற காய்கறியே சாப்பிட மாட்டேன், எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இப்ப அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றம் நம்ம உடல் நடக்குது. இந்த அளவுக்கு நன்மை நம்மளால பண்ணிக்க முடியுமா? பண்ணிக்க முடியல. ஆனா எல்லாரும் பண்ணணும்னு எல்லாரும் ஆசைப்படுறோம். அப்ப இந்த செயலை செஞ்சா உங்க எல்லாருக்கும் இது சாத்தியப்படும் கட்டாயம். ஏன்னா இப்போ எனக்கு இப்ப சுத்தமா படிக்க வேற தெரியாது, எனக்கு சுத்தமா படிக்கவே தெரியாது. இப்ப இந்த அளவுக்கு நான் பேசுறேன், இதுக்கு காரணம்னா அந்த செயல் தான். இப்போ இந்த மாதிரியான ஒரு பஸ் நம்ம ஒரு ட்ரஸ்ட் வடலூர் பயணத்துக்கு பஸ் கொண்டு போவோம்னா அதுக்கும் காரணம் இந்த செயல் தான். இப்போ பெரிய மாற்றம் எனக்குள்ள நிகழ்து. இப்போ என்னோட ஸ்பீச் நிறைய பேர் நான் பேசுறேன், நிறைய பேர் என்ன கேட்கறாங்க, நிறைய பேர் பார்க்கணுன்றாங்க, இவ்வளவு பேர் இதுக்கெல்லாம் காரணம் இந்த செயல் தான். அப்ப அந்த செயலுக்கு எவ்வளவு பேர் வலிமை இருக்குதுன்னு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கோசமா இந்த செயலை எல்லாரும் செய்யறது. ஜீவகாருண்யத்தை பிற உயிர் மேல அன்பா இருக்கிற செயலை நம்ம எல்லாரும் செஞ்சா பெரிய மாற்றம் வரும். ஏன்னா அந்த மாற்றம்ன்றது நமக்கானதுன்றதோட இந்த உலகத்துக்கே ஆன மாற்றம் அது. இப்போ அந்த விஷயத்துல பார்த்தா பாசிட்டிவ் திங்கிங்னு ஒரு விஷயம் நான் சொல்லி பேசியிருக்கேன் இப்போ ரீசன்ல. அந்த பாசிட்டிவ் திங்கிங் நம்மளாம் இருக்கிறோமா அப்படின்னா ஒரு கேள்வி தான். நம்ம எல்லாரும் நெகட்டிவ் தாட்ல மட்டும் தான் வாழ்றோம், உண்மைதானே? நல்லது பண்ணா நல்லது நடக்கும், கெட்டது பண்ணா கெட்டது நடக்கும். இது திங்கிங் ஒரு வார்த்தை தெரியுமா உங்க எல்லாருக்குமே? இது வந்து எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது, அது இன்னும் வந்துருக்குது. ஒன்னே எதையும் மாத்துற மாதிரியே தெரியல நம்ம யாரும். ஆனா நம்மளும் மனிதனா பிறக்கிறோம், இறக்குறோம், மனிதனா பிறக்கிறோம், இறக்குறோம்.
இது பாசிட்டிவா நெகட்டிவா இந்த திங்கிங்கே இல்லாத ஒரு விஷயமான ஒரு சொல்லு இது. நல்லது பண்ணா நல்லது நடக்கும், கெட்டது எல்லாருக்கும் தானே தெரியும். ஆனா இதெல்லாம் நம்ம ஏத்துக்கிறோம். இதை ஏத்துக்காம இதுக்கு ஆப்போசிட் கமெண்ட் கொடுக்கணும். பாசிட்டிவான திங்கிங் அப்படின்னா நல்லது பண்ணா நல்லது நடக்கும், ஓகே. கெட்டது பண்ணா நல்லது நடந்தா என்ன? சும்மா நான் கேக்குறேன். அப்பதான் மாற்றம் வருங்க. கெட்டது பண்ணா நல்லது நடந்துச்சுன்னா இங்க மாற்றம் வந்துடும். கெட்டது பண்ணா கெட்டதா நடக்கும், நல்லது பண்ணா நல்லது நடக்கும், இங்க மாற்றம் வரணும்னு அர்த்தம். உண்மையா இல்லையா? இப்ப இந்த அறிவு எனக்குள்ள தோணுது. இப்ப இது எல்லாரும் பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. நீங்க கெடுதல் யார் பண்ணாலும் நினை, அந்த நினைப்பு என்ன பண்ணா இன்னும் பெரிய மாற்றத்துக்குள்ளாகும். உண்மைதானே? இப்ப நமக்கு ஒரு பெரிய மாற்றத்தை வரும். இந்த மாற்றத்தின் வெளிப்பாடு இது வந்து எண்ண அலைகளா இயற்கையில பதியப்படும். அப்படி பதியப்படும் போது ஏற்கனவே இருக்கிற எண்ண அலைகள் இந்த புது எண்ணங்கள் அதுல பதியப்படும். இது ஒரு காரணம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த எண்ணத்தின் வெளிப்பாடு அவனுக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் வரும். ஒரு குடிக்கிறவன் அந்த குடியை நிப்பாட்டலாம், தவறான செயல் செய்வன் அதை நிறுத்த முடியும். அதுக்கு இந்த சூழல் உருவாக்கி போடுவாங்க செயல். ஏன்னா பாசிட்டிவ் திங்கிங் தான் ரொம்ப மெயின். இந்த இயற்கை இயங்குறதுக்கு காரணமே அதான். நன்மை பண்ணா நன்மை நடக்கும், தீமை பண்ணா தீமை நடக்கும், நீ சொல்லினே இருக்கலாம். அப்ப நீ இந்த செயலால் இருந்துனே இருக்கணும். நன்மை செய்யறாள் இருப்பான், தீமை செய்யறாள் இருப்பான். அதனால இந்த உலகத்தின் இயக்கம் இருந்துனே இருக்கும். அப்ப இந்த இயக்கம் நிக்கணும், நம்மளுக்கு இந்த சூழல் வேண்டாம், இந்த வாழ்க்கைன்றது எனக்கு தேவையில்லை, இந்த இயற்கையாக நான் மாறணும்னு ஆசைப்பட்டா நம்ம எல்லாரும் கருணையா இருந்தா பெரிய மாற்றம் இருக்கும். அந்த கருணைக்கு கருணையா செய்யும்போது இந்த பாசிட்டிவான திங்கிங் நமக்குள்ள இருக்கும். அளவுக்கு மீறி நான் கருணை தான். இந்த அளவுக்கு மீறி கருணை வெளிப்படுற அந்த திங்கிங் இது யாரும் செய்ய மாட்டோம் இல்லையா? இப்ப நம்ம கூட சார்ந்தவங்க நம்ம நண்பர்கள் இப்ப எல்லாரும் செய்யறாங்க, எல்லாரும் சொல்றாங்க எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க்கணும் ஒரு வாசகம் இருக்குது. அந்த வாசகத்தை நம்ம எல்லாரும் உச்சரிச்சாலும் பெரிய மாற்றமா இருக்கும். இதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் செய்யணும். எல்லா உயிரும் இன்புற்று வாழ்கின்ற வாசகத்தை உங்களால எப்பெல்லாம் முடியும் அப்ப சொல்லுங்க. அந்த வார்த்தைக்குள்ள இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவான திங்கிங் அடக்கமா இருக்கு. ஏன்னா இந்த வார்த்தையோட வலிமை என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு மதமோ எந்த மார்க்கமோ எந்த மொழியோ யாருமே இந்த வார்த்தையை சொல்ல மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. உண்மைதானே? எல்லா உயிரும் இன்புற்று வாழ்கின்ற வாசகத்தை எல்லாருமே சொல்லலாம். ஏன் இந்த மதத்துல சொல்ல மாட்டாங்க, இந்த மார்க்கத்தை சொல்ல யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா இது பொதுவான ஒரு வார்த்தை. இந்த பொதுவான வார்த்தை எல்லாரும் உச்சரிக்கக்கூடிய வார்த்தை. அப்ப இந்த வார்த்தை கூட இறைவன் இருப்பான். உண்மைதானே? எது எல்லாருக்கும் பொதுவோ, எந்த மதமும் அதை எதிர்க்காதோ அது மட்டும் தான் சிறந்ததா இருக்கும். அப்ப இந்த வார்த்தை ரொம்ப சிறந்தது. இந்த வார்த்தையை நம்ம எல்லாம் உச்சரிக்கும் போது இது ஹண்ட்ரட் பர்சன்ட் திங்கிங் மட்டுமே, நெகட்டிவ் கமெண்டே இல்லாத ஒரு வேர்டு இது. ஏன்னா எல்லா உயிரும் இன்புற்று வாழ்கன்னு சொன்னா எல்லாருமே அதுக்குள்ள அடக்கமாயிடுவாங்க. அது மனிதனா இருக்கட்டும், ஜீவராசியா இருக்கட்டும், ஜட பொருளா இருக்கட்டும், அணு அணுக்கள் அண்டங்கள் அனைத்துமே அதுக்குள்ள அடக்கமாயிடும். ஏன்னா எல்லாமே இங்க மாற்றத்தை நோக்கியா பயணத்துக்குள்ள வந்திருக்குது. அப்ப மாற்றம் நமக்கு ரொம்ப அவசியம். அந்த மாற்றம் விட நம்மகிட்ட பாசிட்டிவ் திங்கிங் முக்கியமா இருக்கணும். ஏன்னா நம்ம இவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறோம், ஏன் இது நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு தெரியல. நல்லா இருக்கும் போது தெரியாது, வயதாகும் போது, முதுமை வரும்போது, நோய் வரும்போது நம்மள பெரிய துன்பம் நடக்கும். அதுக்கு இப்போ நம்ம இந்த மாதிரி திங்கிங்ல இருந்தா கருணையான செயலை செஞ்சா ஒரு பெரிய மாற்றம் வந்துடும். அந்த மாற்றத்தை நம்ம அப்பதான் உணர முடியும். அந்த உணர்வு வந்தா நம்மளுக்குள்ள இந்த நடக்கிற நிகழ்வு ஏன் நடக்குது, இந்த இயற்கை எதுக்கு இந்த செயல்பாடு பண்ணுது, எதுக்கு இங்க ஜீவராசி இருக்குது, நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறேன், இந்த கேள்விக்கெல்லாம் பதில் கிடைக்கும். இந்த பதில் கிடைச்சா நம்ம பீஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வாழ்க்கைன்றது ஒரு விளையாட்டு நல்லா இருக்கு.
இந்த வாழ்க்கையே ஒரு விளையாட்டு தான், உங்க யாருக்குமே தெரியாது தெரியுமா? அந்த விளையாட்டால தான் நீங்க எத்த எவ்வளவு டஃப் கொடுத்தாலும் அதுல ஜாலியா தாண்டி தாண்டி போனீங்க. ஏன்னா விளையாட்டு விளையாட்டுல என்ன அப்படின்ற எண்ணத்துல போறாலும் உங்களுக்கு யாருக்கும் தெரியல. ஆனா கஷ்டம் வரும்போது மட்டும் ஏன் இதுக்கு இந்த வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். கொஞ்சம் ஃப்ரீயான திருப்பி விளையாட ஆரம்பிச்சிருவோம் ஜாலியா. இப்போ நம்ம அந்த விளையாட்டுன்றதை புரிஞ்சுக்கினா நம்ம சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு நம்ம கருணையா இருந்தா மட்டும் தான் சாத்தியப்படும். அதுக்கு இந்த பாசிட்டிவ் திங்கிங் ரொம்ப முக்கியம். எல்லா உயிரும் இன்புற்று வாழ்கின்ற வாசகத்தை நம்ம எல்லாரும் உச்சரிச்சா ஒரு பெரிய மாற்றம் வரும். இதை நீங்க எல்லாரும் ஒரு ரிக்வெஸ்டா கேட்டு எல்லாரும் யூஸ் பண்ணுங்க இந்த வார்த்தையை. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்கின்ற வாசகத்தை எல்லாருமே சொல்லணும். அது சொல்லும் போது இந்த இயற்கையில இங்க ஏற்கனவே இருக்கிற எண்ண பதிவுகள் மாற்றப்படும். மாற்றப்பட்டு ஒரு பெரிய மாற்றம் இங்க நிகழும். அதுக்கு நீங்க எல்லாரும் அந்த வார்த்தையை சொன்னாதான் இங்க மாற்றம் வரும். ஏன்னா இங்க எல்லாரும் சேர்ந்தது இறை பொருள் தான். இறைவன் தனியா, மனிதன் தனியா, ஜீவராசி தனியா, ஜடப்பொருள் தனியா இங்க கிடையாது. எல்லாமே சேர்ந்து இங்க இறைவனா இருக்குது. அப்ப இறைவனா இருக்கிற பொருள் என்னவா நீ மாறணும்னு ஆசைப்படுறியோ, நீ எதுவா இருக்கணும்னு ஆசைப்படுறியோ அந்த வார்த்தையை நீ உச்சரிச்சாதான் நடக்கும். நீ அந்த வார்த்தையை நான் உச்சரிக்கவே மாட்டேன்னா இங்க மாற்றம் வர்றது குறையும். இப்ப மாற்றம் வரும். நம்ம எல்லாரும் எல்லா ஊரும் இன்புற்று வாழ்கின்ற வாசகத்தை நம்ம எல்லாரும் சொல்லும் போது ஒரு பெரிய மாற்றம் வரும். இப்போ பாத்தீங்கன்னா இப்போ நம்ம கருணையை பத்தி ரொம்ப டீப்பா எல்லாரும் பேசிட்டாங்க. இப்போ அந்த கருணையோட வெளிப்பாடு எந்த அளவு இருக்குன்னா, இப்ப எனக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் வருது. இப்ப என்னால அணுக்களை பார்க்க முடியுது, இந்த எம்டி ஸ்பேஸ்ல நடக்கிற அசைவு என்னால பார்க்க முடியுது, பிளாக் ஹோல்ன்ற ஒரு விஷயத்தை என்னால தானா உருவாக்க முடியுது. இப்ப எனக்குள்ள நிறைய விஷயம் புதுசு புதுசா இருக்கும். இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி கொடுக்குது. இப்ப நான் நிறைய விஷயத்த புதுசா சிந்திச்சு என்னால பேச முடியுது. இவ்வளவு சிந்தனையும் இவ்வளவு பேச்சையும் இந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை என்னால பார்க்க முடியுது. இப்ப பிறர் என்ன பெருசா சொல்றாங்க, இதுக்கெல்லாமே காரணம் அந்த கருணையா இருக்குதான். இப்ப நம்ம எல்லாரும் கருணையா இருந்தா இங்க பெரிய மாற்றம் நடக்குன்றதுதான் உண்மை. அந்த கருணைன்றது எப்படி இருக்கணும்னா செயல் வடிவமா செய்யலாம். அந்த செயல் வடிவம் முடியாதப்போ பாவனையா பண்ணலாம் எல்லாரும். ஏன் நம்ம எல்லாருமே கற்பனை திறன் அதிகம் இங்க. நம்ம எல்லாருமே கற்பனையில வெளியான ஒரு வெளிப்பொருள் தான். நம்ம கற்பனை வெளியான ஒரு உணர்வு பொருள். அந்த உணர்வு பொருளுக்கு கற்பனை அதிகம். அந்த கற்பனை எப்படி பண்ணணும்னா, இப்ப நம்ம ஒரு உயிர் மேல அந்த உயிர் எவ்வளவு துன்பப்படும், ஒரு உயிர் எவ்வளவு வேதனை படும்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். நீங்க அந்த உயிரா மாறி கண்ணை பண்ணி அந்த தன்மையை நீங்க எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பெரிய மாற்றம் வரும். வள்ளலார் போட்டிருப்பாரு, உயிர்கள் போற துன்பத்தை நீ அடைந்து விலக்குக மகிழ்க உத்தமன் ஆகணும் விஷயம் போட்டிருப்பாரு. அதே போல ஒரு ஜீவராசியை நீங்க மாற முடியும். அது மாதிரி அந்த ஜீவராசி எவ்வளவு கஷ்டப்படுது, அது மாதிரி நான் இருந்தா எப்படி இருப்பேன், என் குழந்தைங்க இருந்தா எப்படி இருக்கும், இந்த மாதிரி ஒரு கற்பனை பண்ணீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் வரும் எல்லாருக்குள்ளயும். ஏன்னா எல்லாருனாலும் இறங்கி உள்ள செயல் செய்யறது கஷ்டம். அந்த செயல் செய்ய முடியாதனால நீங்க இந்த மாதிரியான ஒரு பாவனை அதிகமா பண்ணா சூப்பரா இருக்கும். இப்ப கூட நம்ம கேரளால ஒரு நிகழ்வு நடந்தது, எவ்வளவு பேர் அடிச்சுன்னு போயிட்டாங்க. இப்ப நாங்க கேரளா நான் போயிருந்தேன். அங்க போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு அம்மா சொன்னாங்க, ஐயா இது மூணு வாட்டி இந்த நிகழ்வு நடந்தது, நைட்டு ஒரு மணிக்கு, ரெண்டு மணிக்கு, மூணு மணிக்கு அந்த மலைச்சரிவு ஏற்பட்டது. நாங்க முனையிலே இருந்ததுன்னா அங்க மலைக்கு மேல ஏறி நின்றோம். ஆனா அந்த அங்க கேட்ட சத்தம் பாத்தீங்கன்னா வெறும் அலற சத்தம் மட்டும் தான் கேட்டுது. எல்லாரும் எங்க சொந்தக்காரங்க எல்லாரும் இருந்தாங்க. அவங்க அலறது எங்களால தாங்க முடியல. மூணு வாட்டி பெரிய நிகழ்வு நடந்தது. அந்த இடமே இல்லை, அந்த ஊரே டோட்டலா இல்லாத ஆயிடுச்சு. அந்த இடமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆற்று அலை மாதிரி ஆயிடுச்சு, ஒரு ஆற்று ஓரத்துக்கான நீர் வீழ்ச்சி மாதிரி ஆயிடுச்சு அந்த இடமே. அந்த அளவுக்கு ஒரு கடினமா. இப்ப அந்த மாதிரி அந்த நிகழ்வு நம்மளுக்கு நடந்தா எப்படி ஒரு நாள் பாவனை பண்ணி பார்த்த மாட்டோம். இந்த ஏன் இந்த பாவனை நம்ம பண்ணி பார்க்கணும்னா, அது பண்ணும் போது நம்மளுக்குள்ள இது வரைக்கும் வராத ஒரு உணர்வு வரும். எல்லாருக்குள்ளேயும் ஒரு உணர்வு தன்மை இருக்குது. அந்த உணர்வு தன்மை எப்ப வரும்னா, நீ அளவுக்கு மீறி கருணையை சிந்திச்சா மட்டும்தான் வரும். நம்ம கிட்ட கோவம் வரும், கர்வம் வரும், ஆணவம் வரும், பெரிய பாசம் வரும், இதெல்லாமே வரும். ஆனா இங்க கருணைன்றது ஒண்ணு வந்தாதான் தெரியும் அந்த உணர்வு எப்படி இருக்கணும். இது வந்ததுனால எனக்கு ஒரு பெரிய மாற்றம் நடக்குது. இப்ப நான் அங்க போயிருக்கிறேன், நான் நாங்களாம் போற ஆளே கிடையாது. திடீர்னு பார்த்தா கேரளாக்கு அங்க போனோம், இந்த மாதிரி நிகழ்வுன்னு கூட ஒரு அன்பர் சொல்றாரு, அவர் கூட அங்க போய் அங்க ஒரு நாள் ஃபுல் அங்கதான் இருப்பேன். இப்ப அங்க போயிட்டு வரும்போது அங்க ஒரு அம்மா சொல்றதை கேட்டு இப்ப நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்ப அதே மாதிரி நான் அந்த சூழல நான் இருந்த எப்படி கற்பனை பண்ணி பார்த்தேன், கண்ணு தண்ணி வந்துடும் நம்ம. ஏன்னா இப்போ நம்ம பிறர் படுற துன்பத்தை உன் துன்பமா என்னைக்கு எண்ணுவையோ அன்னைக்கு நான் கருணையோட ஒரு வெளிப்படுதுன்னு அர்த்தம். அதுல வர ஒரு மாற்றம் தான் இந்த உடலுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், நம்மளுக்குள்ள ஒரு அறிவை தெளிவுபடுத்தும், நம்ம ஆன்மாவுக்கு ஒரு பிரகாசமான ஒளி இன்னும் கூட இருக்கும். ஏன்னா கற்பனைக்கு தான் எல்லாமே. அதுல பாவனை பண்ணும்போது இன்னும் ரொம்ப சிறப்பா இருக்கும். இப்ப நான் கூட ஒரு எலியை பத்தி நான் பேசியிருப்பேன். இப்ப நாங்க சமைக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம தர்மசாலையில ஒரு நாள் வெளியே நின்றுட்டு இருக்கிறேன். ஒரு எலி வலைக்குள்ள இருந்து ரொம்ப வேகமா வந்து ஒரு குப்பை தொட்டில ஒரு உணவு துகள் எடுத்து உள்ள போகுது. நான் பார்த்துட்டேன் அதை. அது அவ்வளவு அது வந்து போற வேகம் அவ்வளவு ஒரு வேகம். அந்த வேகத்தை நான் பார்த்தோன்னு எனக்குள்ள ஒரு ஒரே விஷயம் தோணுச்சு. இப்போ அது வாழ்க்கை எவ்வளவு கடினமா இருக்கும் பாருங்க. நம்ம வாழ்க்கை நம்மளால கடினம் கடினம் பேசிட்டு இருக்கிறோம். ஆனா நம்மளுக்கு வீடு இருக்குது, வெளிச்சத்துல போய் உணவு தேடுறோம், நம்ம ஏதோ ஒண்ணு காப்பாத்த ஆளுங்கிறாங்க, சொத்து நிறைய சேர்ந்து ஏதோ ஒண்ணு வச்சுட்டு இருக்கிறோம். ஆனா அதுக்கு ஒரு வேளை உணவு கிடைக்கணும்னால அவ்வளவு கஷ்டம். ஆனா அந்த கஷ்டமான வாழ்க்கை அது வாழ்ந்துதான் இருக்குது. ஊருப்பட்ட எழுதிக்கிறாங்க நம்மள மாதிரி. அதுவும் நம்ம எவ்வளவு ஒரு கூட்டமாக இருக்கோம், அவ்வளவு கூட்டமா அதுவும் இருக்குது அவ்வளவு கடினத்துலயும். அப்ப அது எவ்வளவு ஒரு அறிவு திறனா இருக்கும், எவ்வளவு ஒரு தன்னம்பிக்கை உள்ள இருக்கும் பாருங்க. அது இப்ப அது வெளியே வந்தவங்க எனக்கு அதான் தோணுச்சு. வெளியே வந்தது ஒரு தாய் எலி தான். அது வந்து போன வேகத்துக்குள்ள என்ன நடந்தது ஒரு எண்ணம் வந்துச்சு எனக்கு. எலியா நான் மாறி எனக்குள்ள ஒரு சிந்தனை ஏற்பட்டது. இப்ப அந்த வலைக்குள்ள நடந்த நிகழ்வு என்ன, அந்த தாய் இப்ப அதுக்கு மேக்சிமம் பார்த்தா பால் வரதுக்கு வாய்ப்பு இல்லை, குட்டி போட்டு ரொம்ப நாள் ஆயிருக்கும், பசிக்குது அந்த குட்டிக்கு. அந்த குட்டிக்கு அவங்க அம்மா கிட்ட கண்ணு பண்ணு, அம்மா எனக்கு பசிக்குது, நீங்க எப்படியாவது உணவு வேணும். அவங்க அம்மா என்ன சொல்லியிருப்பாங்க, இப்ப போய் நான் உணவு எடுக்க முடியாது, இது வந்து பகல் டைம், இப்ப நான் வெளியே போனா என்னை யாரோ ஒருத்தர் அடிச்சிருவாங்க, இல்ல ஏதோ ஒரு ஜீவராசி என்ன குடிச்சிருவாங்க, எனக்கு பயமா இருக்கு, என்னால போக முடியாது. இல்லம்மா எனக்கு பசி அதிகமா இருக்கு, நான் என்ன பண்ணேன்னு தெரியல, அதை அழுது போனா என்ன பண்ணும். இதே செயல நம்ம எல்லாரும் வீட்டுல பண்ணிருப்போம். சின்னதுல ரொம்ப கடினமா வாழும் போது அம்மா கிட்ட எவ்வளவுதான் அம்மா இல்லைன்னு சொன்னா பசின்றா ஒத்துக்க மாட்டோம், பசியத்தான் அழுது கேட்போம். இந்த நிகழ்ச்சி சின்ன நானே பண்ணிக்கிறேன் நிறைய வாட்டி. இப்ப இதே நிகழ்வு தான் அந்த எலி வலைக்குள்ள அந்த ஒரு குட்டி எலி அந்த அம்மாட்ட பண்ணிருக்கு. அதோட வெளிப்பாடு அதுக்கு என்ன பண்ணு தெரியாம அது வந்த வேகம் அவ்வளவு ஸ்பீடு, அவ்வளவு ஸ்பீடா எப்படி அந்த குப்பை தொட்டில ஒரு உணவு தொட்டு அதுக்கு தெரியவே இல்லை எனக்கு. அப்போ அதுதான் இறைவனோட டைப் எவ்வளவு பெருசா இருக்கும் பாருங்க. வந்த ஸ்பீடு அந்த குப்பை தொட்டில அந்த உணவு தொட்டிக்கு உள்ள போயிடுச்சு. அப்பதான் புரிஞ்சுங்க, அப்போ இந்த இங்க இருக்கிற எல்லா ஜீவராசியுமே வலிமையிலையும் ஆற்றலையும் தன்னம்பிக்கையிலையும் தைரியத்திலையும் எவ்வளவு பெருசா இருக்குது. அது எல்லாமே இல்லாம இருக்கிற ஒரு பொருள் மனிதன் தான், இது எல்லாமே இருக்கிற பொருள் ஜீவராசி தான். ஆனா அவங்க எல்லாரும் நம்மளை பார்த்தா அறிவின் கீழே நாம சொல்றோம், நம்ம எல்லாம் அறிவின் மேலன்னு சொல்றோம். இது எந்த விதத்துல சரின்னு எனக்கு தெரியல. நான் சொல்றேன். ஏன்னா இப்போ அவங்க அவ்வளவு கடினமா வாழ்ற ஜீவராசியே அசால்ட்டா வாழ்க்கையை லீட் பண்ணி பெரிய வாழ்க்கையை வாழ்ந்து அதோட வாழ்க்கையை சங்கதியை விருத்தி பண்ண போகுது. ஆனா நீங்க எல்லாமே சிறப்பா கொடுத்து சங்கதியை மட்டும் விருத்தி பண்ண தவிர்த்து அறிவுன்ற ஒரு விருத்தி கூட யாருமே போக மாட்டோம்.
ஏன்னா இங்க அறிவு பெறத்தான் நம்ம எல்லாரும் வந்தோம். முறையில வாழ்க்கையை பிறந்து குழந்தை பெற்று வ- வளர்த்துட்டு போறதுக்கோசம் வரல. நான் யாரு, நான் ஏன் இங்க பிறந்தது, எதுக்கு இந்த கடினமான சூழல் இங்க நடக்கணும், இந்த ஒரு கேள்விக்கான பதில் எனக்கு கிடைக்கணும்ன்ற கேட்கறதுக்காக தான் இந்த இயற்கை மனிதன்ற ஒரு தேகத்தை உருவாகிது. ஏன்னா நம்ம ஜீவராசியா இருக்கலாம், நம்ம மனிதனா இருக்க தேவையில்ல. நம்ம இயற்கை இறைவனோட உடல் நம்ம கிட்ட கிடைச்சிருக்குது, ஆனா அவனோட அறிவு நம்ம கிட்ட இல்ல. அவனோட அறிவு நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம இங்க இருக்கிற ஜீவராசி எல்லாமே நம்மளை போல நம்ம பார்க்க வேண்டிய பக்குவத்தை ஏற்படுத்தினா நம்ம எல்லாருக்கும் அறிவு கிடைக்கும். ஏன்னா அறிவு வந்தா மட்டும்தான் இங்க நடக்கிற இந்த கடினமான சூழல் எல்லாம் மாற்றப்பட்டு நம்ம எல்லாரும் இறைவன் அறியப்பட்டு ஒரு பெரிய மாற்றத்துக்குள்ள போக முடியும். அதுக்கு கருணைன்ற ஒரு செயலை நம்ம எவ்வளவு டீப்பா எவ்வளவு சிந்தனையோட நம்ம செய்யறோமோ அது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கு பாவனைன்றது ரொம்ப அவசியம். ஒரு உயிர் மாதிரி நீங்க மாறி பார்க்கும்போது சூப்பரா இருக்கும். ஒரு நாயா மாறி பார்க்கலாம், ஒரு காக்காவா மாறி பார்க்கலாம், ஒரு பறவையா மாறி பார்க்கலாம். ஏன்னா நம்ம எல்லாரும் கற்பனை பண்ணும்போது நம்மளும் கற்பனை பண்ண நல்லா தெரியும். அந்த கற்பனை நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு கூட ஒரு பெரிய மாற்றம் வந்து நம்மளும் இறைவன் தான்ன்ற ஒரு அறிவை நம்மளால பெற முடியும். ஏன்னா அந்த அறிவை பெறத்துக்கு தான் இந்த மானிட தேகம் கிடைச்சிருக்குது. இந்த மானிட தேகம் கிடைச்சதை நம்ம எல்லாரும் சரியா பயன்படுத்தி இந்த அறிவை பெறணும், கருணைன்ற செயலை செய்து இந்த வாய்ப்பு கொடுத்தது நன்றி ஐயா. கமலக்கண்ணன் ஐயா.
இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.